பங்குச்சந்தையில candlestick use பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுமா? அப்படி பண்ண முடியும் அப்படின்னா இது ஈஸியா வந்து கத்துக்கிட்டு எல்லாருமே ப்ராஃபிட் வந்து பண்ணியிருப்பாங்களே, ஏன் எல்லாராலையும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியல? அப்போ இதுல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு இல்லையா? அதுதான் இந்த வீடியோல வந்து நான் சொல்ல போறேன். எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்த வந்து இந்த இடத்துல வந்து பிடிக்கிறாங்க. நீங்க பிரைஸ் ஆக்ஷன் வந்து யூஸ் பண்ணாலும் சரிங்க, கேண்டில் வந்து யூஸ் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல வந்து இவங்க நிச்சயமாக இருப்பாங்க. ஒரு கேண்டில வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நான் என்ட்ரி கொடுத்தேன் ப்ரோ, இந்த கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சு நான் என்ட்ரி கொடுத்தேன், இப்படி சொல்றீங்க அப்படின்னா லாஸ் தாங்க வரும். கேண்டில எப்பவுமே நம்ம பார்த்து வந்து ட்ரேட் வந்து பண்ணக்கூடாது, அதை படிச்சு வந்து ட்ரேட் வந்து பண்ணணும். படிச்சுன்னா என்ன ப்ரோ, இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகும், இதுக்கு பேர் வந்து டோஜி, இவ்வளவுதானே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி நான் சொல்ல வரல. ஒரு நல்ல ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னாலே நம்ம என்ட்ரி வந்து கொடுக்க கூடாது. ஒரு டோஜி வந்து ஃபார்ம் ஆகுதுன்னா என்ட்ரி வந்து கொடுத்துடலாமா? ஒரு புல்லிஸ் எங்கல்ஃபிங் வந்து ஃபார்ம் ஆகுதுன்னா என்ட்ரி வந்து கொடுத்துடலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக என்ட்ரி வந்து கொடுக்க கூடாது. நான் ட்ரேடிங்ல ஆரம்பத்துல வந்து வரும்போது மார்க்கெட் இப்படி வந்து மேல வந்து போகும், மொபைல் யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுப்பேன், கீழே வந்து போகும், மொபைல் யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுப்பேன். ஆனா வருடங்கள் போக போக நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து இருக்குது, அது மேலையும் கீழே வந்து போயிட்டு போயிட்டு வருது சரிங்களா? இந்த மாதிரி மேலையும் கீழே போயிட்டு போயிட்டு வருது. ஸோ இந்த இடத்துல வந்து இருந்து மார்க்கெட் மேல வந்து போகும்போது அந்த ஸ்டாக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்குது. அந்த ஸ்டாக்கை பத்தி நல்ல நியூஸ் வருது, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, மேல போயிடுது. திரும்ப கீழே வருது, இங்க வரும்போதும் ஒரு கெட்ட நியூஸ் வந்துருது, எல்லாரும் செல் பண்றாங்க, கீழே வந்துருது. திரும்ப நல்ல நியூஸ் வருது, கெட்ட நியூஸ் வருது, இப்படியே வந்து போயிருவாங்க. இது வந்து சாத்தியமா? இப்படி ஒரு டைம் யதார்த்தமா வந்து நடந்துடலாம். ஆனா இதே மாதிரி ஒவ்வொரு டைம் ஃப்ரேம்லயும் ஒவ்வொரு ஸ்டாக்லயும் வந்து நடக்குது. இது வந்து பிளான் பண்ணாம ஒரு பேட்டர்ன் வந்து உருவாகுது பங்குச்சந்தையில. சும்மா வந்து வாங்குறாங்க விற்கிறாங்க, அதனால மட்டும் இந்த பேட்டர்ன் வந்து உருவாகுதுன்னா அது முற்றிலுமான ஒரு பொய். இது ஒரு பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து உருவாகுது. அந்த பிளான் வந்து பண்றது F I I and D I I. So நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஆரம்பத்துல சும்மா மார்க்கெட் மேல போகுது கீழே போகுது இது கண்டுபிடிச்சேன். ஆனா வருடங்கள் வந்து போக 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 இவங்க பேசிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் தான் பிரைஸ் ஆக்ஷன். இன்னொரு டூல் தான் candlestick. இதை நான் வந்து கண்டுபிடிச்சேன். பங்குச்சந்தையில ஒரு கேண்டில் வந்து மேலையும் கீழே வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி மேலையும் கீழே வந்து போயிட்டு வருது அப்படின்னா, இங்க நிறைய பேர் வாங்குறாங்க விற்கிறாங்க, அதனாலதான் மேலே ஏறுது கீழே வந்து இறங்குது, இதனால மட்டும்தான். ஸோ நம்ம இந்தியால வந்து நம்மள மாதிரி மட்டும்தான் வாங்கி விற்பாங்களா? நிச்சயமாக கிடையாதுங்க. ஃபாரின்ல இருந்து எவ்வளவோ பேர் நம்ம இந்தியால வந்து இன்வெஸ்டிங் வந்து பண்றாங்க. எல்லா நாடுகள்ல இருந்து நம்ம இந்தியால வந்து இன்வெஸ்டிங் வந்து பண்றாங்க. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியாவுடைய பங்குச்சந்தை தான் உலகத்திலேயே முக்கியமான பங்குச்சந்தையா இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப வந்து யூஎஸ் மார்க்கெட் கீழே விழுந்துருச்சு, அதனால பங்குச்சந்தை கீழேயே விழுது பேசுறாங்க இல்லையா? இன்னொரு நாள் வந்து பேசுவாங்க, இந்தியாவுடைய பங்குச்சந்தை சரியில்லை, அதனால வந்து அமெரிக்காவோட பங்குச்சந்தை வந்து கீழே வந்து விழுதுன்னு சொல்லி பேசுவாங்க. உலகத்திலேயே பவர்ஃபுல் கண்ட்ரி இன்னொரு பத்து வருஷத்துல அப்படின்னா அதை அடிச்சுக்கவே முடியாது. இந்தியா வந்து டாப் த்ரீக்குள்ள வந்து இருக்கும். ஸோ அப்படி ஒரு மார்க்கெட் வந்து இருக்குது அப்படின்னா இவங்க இருக்காங்க இல்லையா, எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ, அவங்க வந்து நம்ம பங்குச்சந்தையில வந்து இன்வெஸ்டிங் வந்து பண்ணுவாங்க.
அவங்க மொத்தமா வந்து இந்த இடத்துல வந்து வாங்குறாங்க அப்படின்னா பங்குச்சந்தை நல்லா வந்து மேல போகும். மொத்தமா வந்து விற்கிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தை மொத்தமா கீழே வந்து விழும். இதை இவங்களால பண்ணிட முடியும். ஒரு கம்பெனியால வந்து பண்ணிட முடியாது. இவங்க எல்லாரும் மொத்தமா வந்து பேசிக்கிறதுக்கு வந்து என்னங்க பண்ணுவாங்க, நான் வந்து மேல வந்து வாங்க போறேன், கீழே வந்து விற்க போறேன் அப்படின்னா இந்த கேண்டில் மூலியமா வந்து பேசிக்குவாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு மார்னிங் ஸ்டாரை ஒரு டோஜி போட்டு ஒரு மார்னிங் ஸ்டார் கேண்டிலை வந்து உருவாக்குவாங்க. வாங்கி விற்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உருவாகும் இல்லையா? அப்படி உருவாகும் போது எல்லாருக்குமே தெரியும், உலகத்திற்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், ஓகே பங்குச்சந்தை இங்கிருந்து கீழே வந்து போக போகுது. ஸோ இப்படிதான் எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ வந்து ஸ்டாக்கை வந்து மேலே எடுத்துட்டு போறாங்களா கீழே எடுத்துட்டு போக போறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இது பிகினருக்கு வந்து நிச்சயமாக தெரியாது, புரியாது. ஆனா ட்ரேடிங்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னா இதெல்லாம் ஏன் உருவாகுது, பங்குச்சந்தைனா என்ன, கேண்டில்னா என்ன, எதனால இதெல்லாம் படிக்கணும், இப்படி ஃபார்ம் ஆனா மட்டும் எப்படி கரெக்டா வந்து பங்குச்சந்தை மேல போகுது, இதெல்லாம் தேடி பார்க்கும்போது இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுங்க. ஸோ இது வரைக்கும் நீங்க எப்படி ட்ரேட் வந்து பண்ணியிருந்தாலும் சரிங்க, இனிமே ஒட்டு கேட்டு ட்ரேடு வந்து பண்ணுங்க. என்ன ப்ரோ ஒட்டு கேட்கறது அப்படின்னா, இந்த எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ எந்த இடத்துல வாங்க போறாங்க, எந்த இடத்துல விற்கிறாங்க, எங்கிருந்து மார்க்கெட் மேல போகுது கீழே போக போகுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? அப்படி கண்டுபிடிச்சு ட்ரேடு வந்து பண்ணுங்க. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு சில ட்ரிக்லாம் வந்து இருக்கு. Bullish engulfing, bullish engulfing candle வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேண்டில். ஆஹ் இந்த மாதிரி தான் இருக்குங்க, சாதாரணமாக தான் இருக்கும். இது வந்து ரெட், இது வந்து கிரீன், சரிங்களா? இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா மார்க்கெட் மேலே போறதுக்கான வாய்ப்பு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா எந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகணும், இதே மாதிரி கேண்டில் ஒரு அப் ட்ரெண்ட்ல பங்குச்சந்தை வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அப் ட்ரெண்ட்ல வந்து பங்குச்சந்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இங்கேயும் ஃபார்ம் ஆகும், இங்கேயும் ஃபார்ம் ஆகும், இங்கேயும் ஃபார்ம் ஆகும். எல்லா இடத்துலயும் என்ட்ரி கொடுக்க கூடாது, ஒரு இடத்துல மட்டும்தான் என்ட்ரி கொடுக்கணும். அந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சப்போர்ட் லைன். இந்த மாதிரி நல்ல ஒரு சப்போர்ட் லைன் இருந்தா மட்டும்தான் இந்த கேண்டில்ல புல்லிஸ் எங்கல்ஃபிங்ல நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கணும். ஓகே, இதே மாதிரி இன்னொரு ட்ரிக் இருக்கு. அது என்ன அப்படின்னா ஸ்பின்னிங் டாப் டோஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட்லயோ நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்லயோ ஃபார்ம் ஆகும்னு சொல்றேன். ஸோ பங்குச்சந்தை இங்கிருந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்ல வந்து மேல வந்து போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அப்படியே வந்து போயிருமா? இங்க ஃபுல்லா வந்து கிரீனா வந்து இருக்குதுங்க. இங்கிருந்து இது வரைக்கும் ஃபுல்லா வந்து கிரீன். இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு ரெட் கேண்டில் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் இது ஃபுல்லா வந்து கிரீன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபுல்லா வந்து கிரீன், இதுவும் கிரீன், இங்க மட்டும் ஒரே ஒரு ரெட் கேண்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது என்ன கேண்டிலா இருந்தாலும் சரிங்க, டோஜி இல்ல சாதாரண ஒரு ரெட் கேண்டில், அந்த மாதிரி எதா இருந்தாலும் சரிங்க, அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை பிரேக் அவுட் பண்ணி சப்போர்ட் எடுத்து பங்குச்சந்தை மேலே போகலாம். இல்லை மேலே நல்லா போயிட்டு கூட திரும்ப அதே பாயிண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் எடுத்து பயங்கரமா மார்க்கெட் வந்து மேலே வந்து போகும். நீங்க அதை ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து என்ட்ரி வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் ஈவினிங் ஸ்டார் அப்படிங்கிற கேண்டிலும். ஈவினிங் ஸ்டார் எங்க பயன்படுத்துவீங்க? மார்னிங் ஸ்டார் அப்படின்னா கீழே சப்போர்ட் லைனை வந்து பயன்படுத்துவீங்க. ஈவினிங் ஸ்டார் அப்படின்னா மேலே ப்ரீவியஸ் கையில வந்து பயன்படுத்தணும் இந்த மாதிரி. அதே மாதிரி டோஜியுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேண்டில். டோஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீட்ரேஸ்மெண்ட்ல தான் அதிகமாக வந்து ஃபார்ம் ஆகும். மேலே போயிட்டு பங்குச்சந்தை கீழே வந்து வரப்போகுது அப்படின்னா அப்படி சைடு வேஸ்ட்ல போயிட்டு இங்கே வருது இல்லையா, அங்க ஒரு டோஜி இருக்கும். அதே மாதிரி இங்கிருந்து கீழே வந்துட்டு பங்குச்சந்தை மேலே வந்து வரப்போகுது அப்படின்னாலுமே இங்க ஒரு டோஜி வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். நீங்க ஒன் டேல வந்து பார்க்கும்போது ஒன் ஹவர்ல வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி அப் ட்ரெண்ட்ல இருந்தாலும் இந்த இடத்துல சைடு வேஸ்ல போன மாதிரி தெரிஞ்சாலும் இந்த மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சு பாருங்க, இந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த சைடு வேஸ்ல போன இடம், அந்த இடம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு டோஜி கேண்டிலா வந்து இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கை பயன்படுத்தியும் நம்ம லாபம் வந்து பண்ண முடியும். நீங்க எல்லா கேண்டில் பேரையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ட்ரேடு வந்து பண்ணுங்கிற எந்த அவசியமே கிடையாதுங்க. ஆஹ் சில கேண்டில் வந்து ஒண்ணு சேரும் போது சில பேர்கள் வந்து உருவாகுது இல்லையா, morning star, evening star, bullish engulfing, bearish engulfing, three red soldier, இந்த மாதிரி கேண்டில்லாம் வந்து உருவாகுது இல்லையா, அதை வச்சு நீங்க ட்ரேடு வந்து பண்ணலாம். ஏன் எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ அவங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா அதை தான் அவங்க பேசுறதுக்கான டூலா வந்து பயன்படுத்துறாங்க. ஒரு பெரிய கம்பெனி, ஓகே, ஒரு பெரிய கம்பெனி இங்கிருந்து கால் பண்ணி இன்னொரு பெரிய கம்பெனி பேசுவாங்களா, நான் இன்னைக்கு மேல வந்து என்ட்ரி கொடுக்க போறேன், நீங்களும் என்ட்ரி கொடுத்துருங்கன்னு சொல்லி பேசுவாங்களா? இல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு கேண்டில் மூலியமாகவும் பிரைஸ் ஆக்ஷன் மூலியமாகவும் தான் அவங்க பேசுவாங்க. அதை அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சு படிக்க தெரிஞ்சுச்சு அப்படின்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து லாபம் வந்து பண்ண முடியும். இதுதான் பங்குச்சந்தையில மிகப்பெரிய ரகசியமே. இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் பங்குச்சந்தை இயங்குது, இந்த பேட்டர்ன்லாம் ஃபார்ம் ஆகும்போது கரெக்டா பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மேல வந்து போதே, இதை ஏன் வேணும்னே வந்து உருவாக்குறாங்க? ஒரு ஸ்டாக்கு வந்து மேல கீழே வந்து போகுது அப்படின்னா அந்த ஸ்டாக்குக்கு வந்து நல்லா ரிசல்ட் வந்து வந்தா தான் மேல போகும்னு சொல்லி சொல்றாங்களே, அது எப்படி கரெக்டா இப்படி ரிசல்ட் வந்து வருது? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரியுங்க. அதே மாதிரி எல்லா டைம் ஃப்ரேம்லயுமே கேண்டில் வந்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். மந்த்லி டைம் ஃப்ரேம்ல கேண்டில் வந்து பாக்குறீங்க அப்படின்னா மந்த்லி டைம் ஃப்ரேம்ல ஒரு நல்ல ஒரு மார்னிங் ஸ்டார் வந்து கீழே போனதுக்கு அப்புறம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக பங்குச்சந்தை நல்லா வந்து மேல வந்து போகும். நீங்க ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்டிங்லாம் வந்து பண்ண முடியும். ஒவ்வொரு ஸ்டாக்லயும் வந்து எல்லா டைம் ஃப்ரேமும் மாத்தி மாத்தி வச்சு அனலைஸ் வந்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி வெறும் கேண்டில வச்சு மட்டும் ட்ரேட் வந்து பண்ணாதீங்க. எஃப்ஐஐ அண்ட் டிஐ இருக்காங்க இல்லையா, அவங்க இதையும் ஃபாலோ பண்றாங்க இல்லையா, பிரைஸ் ஆக்ஷனையும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா candlestick, அதே நேரத்துல பிரைஸ் ஆக்ஷன், ஏதாச்சும் ஒரு இண்டிகேட்டர், இது எல்லாத்தையும் வச்சுட்டு பொறுமையா நீங்க ட்ரேடு வந்து பண்றீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில நஷ்டமே வந்து பண்ண மாட்டீங்க. ஆரம்பத்துல உள்ள வரும்போது நல்லா கேண்டில் ப்ரோ மேல போகுது கீழே போகுது இப்படிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க, பேசாதீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதெல்லாம் எல்லாமே போய் ஒரு ஆர்வத்துல நீங்க சொல்றீங்க அவ்வளவுதான். ஆனா பங்குச்சந்தையை ஆழமா யோசிச்சு பார்க்கும்போது அதுல அனுபவம் வந்து வரும்போது தான் அதுல என்ன நடக்குது, ஓகே எவ்வளோ பொறுமையா இருந்தோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதெல்லாம் தெரிய வரும். அதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வந்து பணத்தை வந்து போடாதீங்க. அதே மாதிரி பிகினர்ஸ் வந்து பண்ணக்கூடிய தப்பு, ட்ரேடிங்ல வந்து வந்ததும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ட்ரேடு வந்து பண்ணி பார்ப்பாங்க. ப்ராஃபிட் வந்து வருது அப்படிங்கிறதுக்காக டென் கே போட்டு ட்ரேடு வந்து பண்ணியிருப்பாங்க. அப்படியே ஒன் லேக் டென் லேக்கா வந்து கேபிட்டல் வந்து மாற்றுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க ஒரு மூணு மாசம் பங்குச்சந்தையில அதே கேபிட்டல் யூஸ் பண்ணி பத்தாயிரம் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணி காமிங்க. உங்ககிட்ட நீங்களே பண்ணி காமிங்க. அப்படி ப்ராஃபிட் வந்து பண்ணிட்டீங்கன்னா மட்டும் மொத்த கேபிட்டலையுமே உள்ள வந்து போடுங்க. அது வரைக்கும் உள்ள வந்து போடக்கூடாது. சின்ன கேபிட்டல் யூஸ் பண்ணி உங்களால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியல அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய கேபிட்டல் வந்து யூஸ் பண்ணாலும் சரி உங்களால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா சேஃபா வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. நீங்க மட்டும் ட்ரேடு வந்து பண்ணல, நான் மட்டும் ட்ரேடு வந்து பண்ணல, நம்மளை சுத்தி எவ்வளவோ பேர் நம்மளை ஏமாத்துறதுக்காகவும் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்து கரெக்டா சேஃபா வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.